நமது சின்னம், நமது சின்னம் அண்ணன் திருமாவின் சின்னம், அண்ணன் திருமாவுடைய சின்னம், வெற்றியின் சின்னம், நம்முடைய அமைச்சருடைய சின்னம், மாணவர்களுடைய சின்னம், மகளிருடைய சின்னம், நமது சின்னம். புறப்படலாமா? சரி, ரைட். ரொம்ப சந்தோஷம். எல்லா வீட்டுக்கு போய் மோர் சாப்பிட்டு படுத்துருங்க. நன்றி, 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 நன்றி. முகாம் வா வா வா.
அன்பார்ந்த ஆ ஒரு நிமிஷம் நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா. அன்பார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் வெற்றி பெற்றால் நமக்கு சொந்தமான சின்னம் கிடைக்கும். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்தி இருக்கிறார். ஆகவே கடந்த முறை நீங்கள் வாக்களித்ததை விட கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிப்பது. ஆயிரம் மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. வந்து நம்முடைய வாக்குகளை சிதறடிக்க பார்ப்பார்கள், விலை பேச பார்ப்பார்கள். ஒரு வீட்டிலே மூன்று ஓட்டு இருக்கிறது என்றால் ரெண்டு ஓட்டு திருமாவுக்கு போட்டுருங்க, ஒரு ஓட்டு எங்களுக்கு போடுங்கன்னு பேசுவாங்க. அந்த மாதிரி இடம் கொடுக்கவே கூடாது. போன முறை நாம ஜெயிச்சதுக்கு காரணம் காட்டுமன்னார்குடி தொகுதி தான், சட்டமன்ற தொகுதி தான். காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நாம் அதிகமா வாங்கினதுனாலதான் ஜெயிக்க முடிஞ்சது. அதனால இந்த முறை அதை விட கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் காட்டுமன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நான் வெற்றி பெற வேண்டுமானால் நம்முடைய ஊரில் இந்த இந்த பூத்துல ஒரு ஓட்டு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. ஒரு அருமையான வாய்ப்பு. நீண்ட காலத்திற்கு பிறகு, கால் நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு இந்த முறை ரெண்டு தொகுதியிலும் நம்ம ரெண்டு எம்பி ஜெயிச்சுட்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக மாதிரி ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறிடும். அந்த அளவுக்கு பெரிய கட்சி ஆகலைன்னா கூட அங்கீகாரம் பெற்ற கட்சி, நமக்கு சொந்தமா ஒரு சின்னம் கிடைச்சிடும். இருபத்தஞ்சு வருஷம் போராடிக்கிட்டு இருக்கிறோம் தேர்தல் களத்துல. ஆகவே இந்த முறை ஓட்டு சிதறக்கூடாது. உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானையிலே போடுங்க. பானையில் போட்டு வைக்கும் எல்லா பொருள்களும் பாதுகாப்பாக இருக்கும். பானையில் வாக்குகளை போட்டு வையுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும். நமது சின்னம் குமராட்சி மக்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், இளம் பெண்களின் சின்னம், அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களின் சின்னம். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பானை, பானை, பானை.
வாயின் டக்கருக்கு இங்கே வழிமறிச்சு அதனால பேச வச்சுட்டீங்க. ஆ சரி சரி சரி, வாங்க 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 வாங்க. ஆ வாங்க. கண்ணே, தலைவருக்கு வணக்கம் சொல்றாரா? சின்ன சின்ன பிள்ளை, ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பானை, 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 பானை சின்னத்திற்கு வாக்களிங்கள். நம்முடைய தேசத்தை பாதுகாப்போம்.
அண்ணா, ஆமா, மரங்களையும் இணைக்கணும், மனசையும் இணைக்கணும். பானையை நோக்கி எல்லாரும் இணைக்கணும். ஆட்சியை பத்திரம் ரைட் சைடுல உட்கார்ந்து ஒரு ஆட்சி ஐயப்பன். சரி சரி சரி, தமிழ் அகராதி வாங்க வாங்க. குமராட்சியை நோக்கி எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களின் ஆதரவை பெற்ற வேட்பாளர், மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களது ஆதரவை பெற்ற வேட்பாளர், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமா இதோ வந்திருக்கிறார். வாங்க அண்ணா, வந்துட்டீங்களா? உங்க முகத்தை தான் பார்க்கணும்னு அண்ணன் திருமா வந்திருக்கிறாரு. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், திமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரசுடைய ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுகவினுடைய ஆதரவு பெற்ற சின்னம், இஸ்லாமியருடைய ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஆதரவு பெற்ற சின்னம். அண்ணா காங்கிரஸ் தான் வெயிட்டா வந்திருக்கிறாங்க. வாங்க வாங்க வாங்க. அண்ணா சொல்லுங்க அண்ணா கோவிந்தசாமி எனக்கு உடம்பு சரியாயிடுச்சா? ரெடி ஆயிட்டாரா? வாங்க வாங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வேங்கையின் மைந்தர் வந்து கொண்டிருக்கிறார். யாருக்கு ஆதரவு கேட்டு? என்னுடைய நண்பரே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவுக்கு ஆதரவாக வாக்கு கேட்டு வேங்கையின் மைந்தர் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
மணவாளன் இருக்காங்க, மணவாளன். அன்பார்ந்த புத்தியகத்துடைய மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள்,
இளைஞர்கள் தோழர்களே, நீங்கள்லாம் அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து நம்முடைய எழுச்சி தலைவர் தொல் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டும். அனைவருக்கும் வாக்கு கேட்டு ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தொல் திருமா அவர்களை பானை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி.
கிள்ளி வளவன், நிவேதா ஆகியோரின் அழகிய ஆண் குழந்தைக்கு பெற்றோரின் விருப்பப்படி யாழ் வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே அவர்களே, திமுக ஒன்றிய கழக செயலாளர் நலன்புத்தூர் நடராஜன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு கோவிந்தசாமி அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் சோழன் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்வாணன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் மணிமொழி அவர்களே, இளைய அன்பழகன் அவர்களே, ஜோதிபாஸ் அவர்களே, பகவத்சிங் அவர்களே, சங்கர் அவர்களே, பெரியவர் ரங்கநாதன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த மாநில பொறுப்பாளர் தோழர் ராயநல்லூர் கண்ணன் அவர்களே, திருவரசமூர்த்தி அவர்களே, மதிமுகவை சார்ந்த பழனியப்பன் அவர்களே, பழனி ராஜன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் சங்கர் என்கிற தென்னவன் அவர்களே, பொன் காமராஜ் அவர்களே, குமராட்சி பாபு அவர்களே, பருத்தி குமார் அவர்களே, குமராட்சி ராஜா, செம்மூர் ராஜா, கனிமொழி, நந்திமங்கலம் கணேசன், கோபு, பகத்சிங், அசோக், ராமமூர்த்தி, ஜீவித்குமார், விஸ்வநாதன், இரா சுபாஷ், நடுத்திட்டு சங்கர், இடையார் கொடஞ்சி, மாவட்ட செயலாளர் மணவாளன் ஆகிய முன்னணி பொறுப்பாளர்களே, கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, தூக்கா விடுதலை செழியன் அவர்களே, பார்வேந்தன் அவர்களே, பாவரசு அவர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே, தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, நகர ஒன்றிய பேரூர் பொறுப்பாளர்களே, கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே திரண்டிருக்கிற தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறத்தாழ ரெண்டு ரெண்டரை மணி நேரம் லேட்டா வந்திருக்கிறோம். இன்னும் முப்பது நாற்பது ஊராட்சிக்கு போகணும். நீண்ட நேரம் பேசக்கூடாதுன்னு அமைச்சர் அவர்களின் கட்டளை. நான் பேசுவதை தொடர்ந்து நீங்கள் யூடியூபிலே பார்த்து கொண்டிருப்பீர்கள். ரெண்டு காரணங்களுக்காக நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றே தீர வேண்டும். மோடி ஆட்சியை மோடி ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அதற்காக தேசிய அளவிலே அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோடு இணைந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார். இருபத்தி எட்டு கட்சிகளை ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கம். அந்த கூட்டணியிலே மோடி ஆட்சியை தூக்கி எறியாமல் நாட்டை மக்களை காப்பாற்ற முடியாது. திமுக விளம்பரங்களை பார்த்தா தெரியும், சேட்டலைட் டிவியில டெய்லி டிவியில வரும், சோசியல் மீடியாவில் வரும், இந்திய நாட்டை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று வரும். இந்தியாவை காப்பதற்காக. எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்ல மாட்டார். அவருக்கு வந்து மோடி எதிரி இல்லை, பிஜேபி எதிரி இல்லை, திமுக அரசு தான், திமுக தலைவர் தான் எதிரி. இது நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். மோடி அரசை தூக்கி எறிய வேண்டிய தேவை என்னவென்றால் பல காரணங்களை சொல்லலாம். ஒரு முக்கியமான காரணம், அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்காது. அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு மகளிருக்கு வழங்கிக் கொண்டிருக்கிற உரிமை தொகையையும் தரக்கூடாது என்று தடுப்பார். ஏனென்றால் ஒரே தேர்தல், ஒரே ஆட்சி. இந்தியா முழுக்க மாநில கட்சிகளே இருக்கக்கூடாது, மாநிலங்களே இருக்கக்கூடாது, சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடாது. இந்தியா முழுக்க அதிபர் முறை தான் வரணும். ஒரு ஒரு தேர்தல் தான் நடக்கும், அவரு அதிபரா இருப்பார்.
அந்த மாதிரி ஒரு நிலையை கொண்டு வர்றதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. நாடு மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதனால் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நாற்பதிலும் நானே நிற்கிறேன் என்று அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். அப்படி என்றால் சிதம்பரத்திலும் அவர்தான் நிற்கிறார். சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற மு க ஸ்டாலின் அவர்தான் வேட்பாளர். திருமாவளவன் என்கிற மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த முறை இருபத்தஞ்சு வருஷமா தேர்தலில் நிக்கிறோம். சொந்த சின்னம் இல்லாம கடைசியா சுயேட்சைக்கு சின்னம் ஒதுக்குற மாதிரி பத்து நாளுக்கு முன்னாடி தான் நமக்கு ஒதுக்குறாங்க. இப்பதான் முப்பத்தி ஓராம் தேதி தான் நமக்கு கிடைச்சது சின்னம். வேட்பு தேர்தல் தாக்கல்லாம் முடிஞ்சு முப்பதாம் தேதி சாயந்தரம் ஏழு மணிக்கு கொடுக்குறாங்க. சுயேட்சையோட சுயேட்சையா நம்ம ரெண்டு எம்பி ஜெயிச்சுட்டா சொந்த சின்னம் கிடைச்சிரும். அதுக்காக அண்ணன் அவர்கள் ரெண்டு தொகுதியிலும் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் நின்று நீங்க ஜெயிச்சு வாங்கன்னு வாழ்த்திருக்கிறார். சிதம்பரத்தை பொறுத்தவரையிலும் வேங்கையின் மைந்தனும் அரியலூர் அரிமாவும் திருமாவளவனை வெற்றி பெற வைக்க அயராது பாடுபடுகிறார்கள் என்று சிதம்பரம் பொதுக்கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார். அவர் எப்படி வேர்வை சிந்த உழைக்கிறாரோ அப்படி நீங்க உழைக்க வேண்டும். காமராஜ் சங்கர்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியல. ஒரு இடத்து கூட பானை சின்னத்தை காணோம். பானை சின்னம் அவர் தலையில தான் பானை சின்னம் வச்சுட்டு இருக்காரு. ஏன் வரையில? ஊர் முகாம் செயலாளர் அங்கங்க வரையணும். உங்க ஊர்ல நீங்க தானே முகாம் செயலாளர், உங்க தெருவுல நீங்க வரையணும். அவங்க ஒன்றியம் வராங்களோ இல்லையோ, மாவட்டம் வராங்களோ இல்லையோ, ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், முகாம் பொறுப்பாளர்கள் உங்க ஏரியாவில ரைட் ரைட் திமுக திமுக தரப்புல வரைஞ்சிருக்குன்னு சொல்றாரு தம்பி. விடுதலை சிறுத்தைகளும் வளர வரையணும். கட்சி சார்பற்ற முறையிலே எல்லோரும் இந்த முறை பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பை கொளுத்தும் வெயிலில் அளித்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி. அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், ராகுல் காந்தியின் ஆதரவு பெற்ற சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. ஐயா ரங்கநாதன் அவர்களுக்கு நன்றி.
நமது சின்னம் வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய சின்னம், வெற்றியின் சின்னம், அங்கீகாரம் பெறப்போகிற சின்னம் நமது சின்னம், தமிழர்களுடைய சின்னம், தமிழர்களுடைய பண்பாட்டு சின்னம்.